ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போலாம் வந்து குருவுக்கும் சிஷ்யனுக்கும் இடையே நடக்கக்கூடிய போட்டியில் பார்த்தீங்கன்னா சிஷ்யன் தான் வந்து ஜெயிக்கிறாங்க. சிஎஸ்கேவுக்கும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா குருவான தோனியினுடைய சிஎஸ்கே தோற்று டெல்லி கேபிட்டல்ஸ் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து கேஎல் ராகுலா virat kohli அப்படின்னு மல்லு கட்டினதில் கேஎல் ராகுலனுடைய லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணி தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. கேஎல் ராகுலனுடைய வளர்ச்சிக்கு வந்து கோலி ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா ராகுல் வந்து சொதப்பின பல காலகட்டங்களில் கோலி தான் அவர் வந்து பேக் பண்ணியிருப்பார். அந்த வகையில் வந்து ரொம்ப விறுவிறுப்பாக போன இந்த போட்டியில் வந்து ஆர்சோல் ஆர்சிபி வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. மூணு கேமில் வந்து தோற்றுருக்காங்க. நாலு ஆடி மூணில் வந்து தோற்றுருக்காங்க. இந்த முறையும் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி பிளே ஆஃப் போவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. ஏன்னா இந்த முறை எல்லா டீமுமே நல்லா ஆடுறாங்க. முன்னாடிலாம் வந்து டெல்லி, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இந்த மாதிரி டீம்லாம் வந்து மொக்கையாக ஆடுவாங்க. பட் இப்போ அவங்களாம் வந்து வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேமில் தோற்ற பிறகு ஆர்சிபி Dressing Room ரொம்ப கவலைக்கிடமாக வந்து காணப்பட்டுச்சு. virat kohli பேட்டெல்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு ரொம்ப சோகத்தோடு வந்து இருந்திருப்பார். டூப்ளசிஸ் சோகமாக இருந்திருப்பார். மேக்ஸ்வெல்லும் வந்து சோகமாக தான் இருந்திருப்பார். மேக்ஸ்வெல் பெரிய ஒரு ஏமாற்றவங்க இந்த சீசனில் வந்து படு சுதப்பலாக ஆடினது ஆர்சிபியில் அப்படி யாருன்னு கேட்டிங்கன்னா அது வந்து மேக்ஸ்வெல் தான். ஜென்ரலாக இந்த மாதிரி வந்து தோல்வி அடையும் போது பார்த்தீங்கன்னா virat kohli தான் வந்து எல்லாரையுமே வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வந்து பேசுவார். ஆனால் இந்த முறை வந்து virat kohli ரொம்ப சோகத்தோட தான் வந்து இருந்திருப்பார். ஏன்னா வந்து எல்லாமே நல்ல பிளேயர்ஸ். யோசிச்சு பாருங்க, ஒரு டீமில் வந்து ஃபாஃப் டூப்ளசிஸ் இருக்காரு, கோலி இருக்காரு, மேக்ஸ்வெல் இருக்காரு, கிரீன் இருக்காரு. இருந்த போதிலுமே பார்த்தீங்கன்னா வந்து படுதோல்வியை தான் வந்து சந்திக்கிறாங்க. அடுத்தடுத்து அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே வந்து இருக்கு. அதனால வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் பார்த்தீங்கன்னா virat kohli வந்து மனசுடைஞ்சு போனது தான் வந்து பெரிய ஒரு ஏமாற்றமாக வந்திருக்கு. அதே மாதிரி இந்த கேமில் கடைசி நேரத்தில் லோம்ரோர் அடித்தப்ப டிகே கை கொடுத்துருக்கலாம். அவரும் பார்த்தீங்கன்னா வந்து சொதப்பி விட்டுறாரு. டிகேயோடைய பெரிய பிரச்சனையே தான், கன்சிஸ்டண்ட்டாக அவர் வந்து ஆட மாட்டார். ஸோ எல்லா நல்ல பிளேயர்ஸும் இருந்த போதிலுமே கூட தொடர் தோல்வி வந்து ஆர்சிபியை விட்டு போக மாட்டுது. நன்றி.